வணக்கம். நியூஸ் போர் செய்திகள். தமிழ்நாடு ஐக்கிய ஜனதாதளம் கட்சியின் சார்பாக டாக்டர் அம்பேத்கர் நூற்றி முப்பத்தி நாலாவது பிறந்தநாள் விழா மற்றும் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா. தமிழ்நாடு ஐக்கிய ஜனதாதளம் கட்சியின் சார்பாக சட்டமேதை டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் நூற்றி முப்பத்தி நாலாவது பிறந்தநாள் விழா மற்றும் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா மாநில செயலாளர் சுதாகர் ஏற்பாட்டில் ஈஞ்சம்பாக்கம் பேருந்து நிலையம் அருகே மாநில துணைத் தலைவர் லயன் டாக்டர் ஏ டி விஸ்வநாத் தலைமையில் தலைமை பொதுச் செயலாளர் லட்சுமணன் அம்பேத்கரின் திருவுருவப் படத்தை திறந்து வைத்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். பின்னர் பொதுமக்களுக்கு நீர்மோர், தர்பூசணி மற்றும் காலை சிற்றுண்டி வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கு பொதுச் செயலாளர் இசிஆர் ஸ்ரீகாந்த் முன்னிலை வகித்தார். கட்சியின் மூத்த நிர்வாகிகள், இளைஞர் அணியினர், மகளிர் அணியினர் மற்றும் அனைத்து அணியினர், உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். நியூஸ் போர் செய்திகளுக்காக வை மாரிமுத்து.